நந்தா சுடர் விளக்கே, நறுமணத்து புதுமலரே, கண்ணியத்தை கடமை என்னும் கட்டுப்பாடு என்னும் பண்பை கண்போல் காத்திட்ட பெருந்தகையே, சிங்க தமிழர்களின் சிந்தையெல்லாம் பறிகொண்டு வங்க கடலோரம் வாய்மூடி கண்மூடி மோன தவம் இருக்கும் முத்தமிழ் கலைஞர் அவர்களையும் பேரறிஞர் அண்ணா அவர்களையும் நமது பெரியார் அவர்களும் இருக்கும் திசை நோக்கி வணங்கி எனது உரையை தொடர்கின்றேன். இந்த புதுமை இலக்கிய திடலை மிகச் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் பாவலர் ஐயா மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களே, பெரும்புலவர் தொல்காப்பிய பெரும்புலவர் ஐயா அவர்களே, இங்கே சிறப்பு சொற்பொழிவுக்கு வந்திருக்கும் ஐயா பிச்சைவள்ளி நாயகம் அவர்களே, அப்போ பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் பொன்னடி பூமியில் படாமல் நடையளவு காட்டுகின்ற பேராசிரியர் அவர்களே, மற்றும் இங்கு வந்திருக்கும் தமிழ் சான்றோர் பெரியவர்களே, அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை முதலில் தெரிவித்து, இன்று அரசியலுக்கு வருபவர்கள் எல்லாம் ஒரு ஒரு மாநாடு நடத்திவிட்டு நேரா ஆஹ் சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே போய் அமர்ந்து கொண்டு முதலமைச்சராக வருவோம் என்ற எண்ணத்தில் நிறைய பேர் புதுசா நடிகர்லாம் வந்திருக்காங்க.
ஆ ஏய் ஏன்பா ஏன் போடுவாமா?
அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தை.
இல்ல இல்ல
தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் மயிலாப்பூரில் நடந்த ஒரு கதை. ஆஹ் வி பி சிங் ஐயா அவர்கள் வருகிறார்கள்.
அதெல்லாம் உட்காராதப்பா, உட்கார.
அவர் அவர் கூட்டத்தின் நடுவே வந்துட்டார். மேடையிலிருந்து அழைப்புகள் சொல்றாங்க, இந்த மாதிரி வி பி சிங் ஐயா வர்றாங்க, அவங்களுக்கு வழி வழிவிடுங்கள் என்று. நாங்க பின்னாடி திரும்பி பார்த்தோம். அப்ப இன்றைக்கு கையை உயர்த்தி உயர்த்தி நான் தான் அடுத்த முதல் மந்திரின்னு சொல்ற சீமான் அவர்கள் பின்னாடி அவங்க தோழரோட பத்து பேர் கூட அவர் மனைவி கூடவும் உட்கார்ந்து இருந்தாங்க. அதை நான் கண்ணால பார்த்தேன். வி பி சிங் வந்த மேடை அது. அதை விட இப்போ ஒரு புதுசா முளைச்சிருக்காரு ஒருத்தர், மாநாடு நடத்தி வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி கோட்டைக்கு போறதுக்கு. அவர்களுக்கெல்லாம் சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நமது முத்தமிழ் கலைஞர் அவர்கள் எழுதிய சினிமா நீதிமன்ற வசனத்தை உங்கள் முன் பகிர்ந்து கொள்கிறேன். நீதிமன்றம் விசித்திர நிறைந்த பல வழக்குகளை சந்திச்சிருக்கிறது, புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது. ஆனா இந்த வழக்கு விசித்திரம் அல்ல, வழக்கால் நானும் புதுமையான மனிதனும் அல்ல. வாழ்க்கை பாதையிலே சர்வசாதாரணமாக தென்படக்கூடிய ஒரு சீவன் தான் நான். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், தாக்கினேன், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்தீர்கள், இதையெல்லாம் நான் மறுக்கப் போகிறேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன். கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவன் கூடாரமாக இருக்கக்கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாகிவிட்டதை கண்டிப்பதற்காக. உனக்கு என்ன இவ்வளவு அக்கறை, உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்டேன். நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். சுயநலம் என்பீர், என் சுயநலத்தில் பொது நலமும் கலந்திருக்கிறது. ஆகாரத்துக்கு ஆழத்தை காப்பிட்டு தடாகத்தை சுத்தம் செய்ததே மீன். அதே போல என்னை குற்றவாளி என்கிறார்களே, அந்த குற்றவாளியின் வாழ்க்கை பாதையில் கொஞ்ச தூரம் பின்னோக்கி நடந்து பார்த்தா அவன் கடந்து வந்த காட்டாறு எவ்வளவு என்று கணக்கு பார்க்க முடியும். பாட்டொலிக்கும் குயில்கள் இல்லை என் பார்வையில், படம் எடுக்கும் பாம்புகள் நெளிந்திருக்கின்றன. தென்றலை தீண்டியதில்லை, நான் தீயை தாண்டியிருக்கிறேன். கேளுங்கள் என் கதையை. தமிழ் தீப்பொழுதற்கு முன் தயவு செய்து கேளுங்கள். தமிழ்நாட்டிலே இந்த திருவிடத்திலே பிறந்தவன் நான். பிறக்க ஒரு நாடு, பிழைக்க ஒரு நாடு. தமிழ்நாட்டின் தலையெழுத்துக்கு நான் என்ன விதிவிலக்கா? ரெங்கோன் என் உயிரை வளர்த்தது, உயர்ந்தவனாக்கியது. திருமண கோலத்திலே இருக்கும் என் தங்கையை காண வந்தேன். மோசடி வழக்கில் ஈடுபட்டு குற்றவாளி குன்றில் உங்கள் முன் நிற்கிறாளே, இதோ இந்த சாலக்காரி சாலி. இவ வலையில் விழுந்தவர்களில் நானும் ஒருவன். பணப்பெட்டியை பறிகொடுத்தேன், பசியால் திரிந்தேன், மெலிந்தேன், கடைசியில் பைத்தியக்காரனாக மாறினேன். காண வந்த தங்கையை கண்டேன், கண்ணற்ற ஓவியமாக, ஆ கைம்பெண்ணாக. தங்கையின் பெயரோ கல்யாணி, மங்களகரமான பெயர். ஆனா கழுத்திலே மாங்கல்யம் இல்லை. செழித்து வாழ்ந்த குடும்பம் சீரழிந்து விட்டது. கண்ணிலே நீர். கல்யாணி அலைந்தார், கல்யாணிக்காக நான் அலைந்தேன். கல்யாணிக்கு கருணை காட்டினார் பலர்.
சும்மா கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணிட்டே
அவர்களிலே காளையர் சிலர் கைமாறாக அவ காதலை கேட்டனர்.
பேசும்போது சொல்லிடு.
கொலை வழக்கிலே சம்பந்தப்பட்டு கைதி அளிக்கிறானே, இதோ இந்த கொடியவன் வேணு, இவன் பகட்டால் மயக்கம் என்றால் என் தங்கையை நான் தடுக்காவிட்டால் அப்போதே தற்கொலை செய்து கொண்டிருப்பார்.
ஆரம்பிக்க.
கடவுள் பக்தர்களும் கல்யாணியை காப்பாற்ற வந்தன. பிரதி உபகாரமாக அவ கடைக்கண் பார்வையை கேட்டன. அதிலே தலைமையானவன் இதோ இந்த பூசாரிதான். கல்யாணியின் கற்பை காணிக்கையாக கேட்டிருக்கிறான். பராசக்தியின் பெயரால், உலக மாதாவின் பெயரால். கல்யாணி உலகத்தில் புழுவாக துடித்துக் கொண்டாவது உயிரோடு இருந்திருப்பார். அவளை தற்கொலை செய்து கொள்ள தூண்டியது இதோ இந்த பூசாரி தான். தன் குழந்தையை இந்த இரக்கமற்ற உலகத்தில் விட்டு செல்ல அவ விரும்பவில்லை. ஆதரவற்று தன் குழந்தை துடிதுடித்து சாவதை அவ விரும்பவில்லை. அவனை கொன்று விட்டாள். விருப்பமானவர்களை கொல்லுவது விந்தை அல்ல. உலக உத்தமர் காந்தி, அஹிம்சா மூர்த்தி, சீவகார் சீரர் இவர்களே நோயால் துடித்துக் கொண்டிருந்த கன்றுக்குட்டியை கொன்றுவிடச் சொல்லியிருக்கிறார். அதே முறையைத்தான் கையாண்டிருக்கா கல்யாணி. இது எப்படி குற்றமாகும்?
வெளிநாட்டில் இருந்து திரும்பிய ஒரு தமிழனுக்கு வாழ்வதற்கு வழி இல்லை. தமிழ்நாட்டிலே பிறந்த ஒரு பெண்ணுக்கு வாழ்வதற்கு பாதுகாப்பு இல்லை. என் தங்கை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்திருந்தால் கோடீஸ்வரன் விட்டு பள்ளியறையிலே ஒரு நாள், மானத்தை விலை கூறியிருந்தால் மாளிகை வாசிகள் மடியிலே ஒரு நாள், இப்படி ஓட்டியிருக்கலாம் நாட்களை. இதைத்தான் இந்த நீதிமன்றம் விரும்புகிறதா? குற்றவாளி யார் வழக்குக்கோ? பகட்டு என் தங்கையை துரத்தியது, பயந்து ஓடினாள். பணம் என் தங்கையை துரத்தியது, மீண்டும் ஓடினாள். பக்தி என் தங்கையை பயமுறுத்தியது, ஓடினாள் ஓடினாள், வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடினாள். அந்த ஓட்டத்தை தடுத்திருக்க வேண்டும், இந்த வாட்டத்தை போக்கியிருக்க வேண்டும், இந்த சட்டத்தை தீட்டியோர் செய்தார்களா, வாழ விட்டார்களா என் கல்யாணியே? குற்றவாளி யார் வழக்குக்கோ வக்கீலாக மாறுகிறார். இல்லை, அதுவும் என் வழக்குத்தான், என் தங்கையின் வழக்கு. தங்கையின் மானத்தை அழிக்க எண்ணிய மாமாவிக்கு புத்தி புகட்டு அண்ணன் ஓடுவதில் என்ன தவறு இருக்கு? கல்யாணி தற்கொலை செய்து கொள்ள முயன்றது ஒரு குற்றம், குழந்தையை கொன்றது ஒரு குற்றம், நான் பூசாரியை தாக்கியது ஒரு குற்றம். இத்தனை குற்றங்களுக்கும் யார் காரணம்? யார்? கல்யாணியை கஞ்சிக்கு வழி இல்லாதவள் அலைய விட்டது யார் குற்றம்? விதியின் குற்றமா, அல்லது விதியை சொல்லி வயிறு வளர்க்கும் வீணர்களின் குற்றமா? பணம் பறிக்கும் கொலை கூட்டத்தை வளர விட்டது யார் குற்றம்? பஞ்சத்தின் குற்றமா? பஞ்சத்தை மஞ்சத்துக்கு வரவழைத்த வஞ்சகர்களின் குற்றமா? கடவுள் பெயராலே காமலீலை நடத்தும் போலி பூசாரிகளை நாட்டில் நடமாட விட்டது யார் குற்றம்? கடவுளின் குற்றமா, அல்லது கடவுள் பெயர் சொல்லி கலாச்சாரம் நடத்தும் கயவர்களின் குற்றமா? இந்த குற்றங்கள் களையப்படும் வரையில் குணசேகரனும் கல்யாணியும் குறைய போவதில்லை. இதுதான் எங்க வாழ்க்கையத்தின் எந்த பக்கம் புரட்டினாலும் காணப்படும் பாடம், பகுத்தறிவு, பயனுள்ள அரசியல் தத்துவம். இந்த வாய்ப்பு எனக்கு அளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி, கேட்டு மகிழ்ந்த உங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.